உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் கடந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறது ஒருவர் நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை விரிவாக, அதே சமயத்தில் தெளிவாக, அதே சமயத்தில் உறுதியாக தெரிஞ்சு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அவிட்டம் நட்சத்திரம். ஒருவர் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னா, அதாவது ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ நட்சத்திரம் அவிட்டமாக இருந்தது அப்படின்னா அவங்க வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டானா நல்லது நடக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா. பொதுவாகவே அவிட்டத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் தவிட்டு பானையெல்லாம் தங்கம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதாவது அவிட்டம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து வெறும் தவிடு தான் வாங்க முடியும், அரிசி வாங்க முடியாது, தவிடு தான் வாங்க முடியுங்கிற நிலை இருந்தால் கூட அந்த தவிடு கூட தங்கமாக மாறக்கூடிய, அந்த தவிடு பானையில் கூட வந்து தங்கம் போட்டு வைக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அவிட்டம் இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்போ அவிட்டத்தில் பிறந்த நீங்கள் பிறக்கும்போது எவ்வளவோ கஷ்டம் அல்லது எவ்வளவோ வறுமை இருந்தால் கூட அந்த கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கி அதிர்ஷ்ட வாழ்வு வாழக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சிறப்புகள் நிறைந்த அவிட்டத்தில் பிறந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவிட்டு பானையில் தங்கம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் என்னோட வாழ்க்கை வந்து தேவையில்லாத கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்குது, எங்கே போனாலும் கஷ்டமாக இருந்துட்டு இருக்குது, சாதாரணமாக ஒரு சின்ன உத்தியோகம் கிடைக்கல, கல்யாண வயசில் நடக்க வேண்டிய கல்யாணம் நடக்கலை, கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இல்லை, சரியான நேரத்தில் புத்திர பாக்கியம் இல்லை, புத்திரர் பிறந்தாலும் அதன் மூலமாக எனக்கு வந்து சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில் நிதியும் இல்லை நிம்மதியும் இல்லைன்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க, அதாவது இருக்கிற துன்பங்களெல்லாம் உங்களை துரத்தி வர்ற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு வச்சுக்கணும், கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வச்சுக்கணும். என்னதான் துன்பங்கள் உங்களை துரத்தி வந்தாலும் அந்த துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது துர்க்கை அம்மன் வழிபாடாக இருந்துட்டு இருக்குது. திரும்பவும் சொல்றேன், அவிட்டத்தில் பிறந்த நீங்க துர்க்கை அம்மனை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா துன்பங்கள் உங்களை துரத்தி வருது அப்படிங்கிறத விட துரத்தி வந்த அந்த துன்பங்களை நீங்கள் துரத்தி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமையை உங்கள் வாழ்நாள் முழுவதும் கொடுக்கக்கூடிய வழிபாடாக துர்க்கை அம்மன் வழிபாடு இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது வந்து ராகு காலத்தில் வழிபாடு வச்சுக்கும் பொழுது ஏக நன்மை கிடைக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருந்தால் கூட உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது துர்க்கை அம்மன் வழிபாடு வச்சுக்கலாம். ராகு காலம் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் வெள்ளி அப்படிங்கிறத விட எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் ராகு காலத்தில் தாராளமாக துர்க்கை அம்மன் வழிபாடு வச்சுக்கலாம். நிறைய பேர் துர்க்கையம்மன் வழிபாடு அப்படிங்கிற பேரில் லெமன் விளக்கு என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை தீபம் ஏற்றுறோம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து ஆர்வ கோளாறுல தன்னுடைய வீட்டிலேயே துர்க்கையம்மன் சன்னதியில் போய் லெமன் விளக்கு எலுமிச்சை தீபம் போட்டு வழிபாடு வச்சுக்கிறோம் இல்லையா, அது மிக மிக உன்னதம், சிறப்பு தான். ஆனால் இன்னும் சில பேர் வந்து கோயிலுக்கு செல்ல முடியல அப்படிங்கிற அமைப்பில் வந்து கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிற கவலையில் வந்து தன்னுடைய வீட்டிலேயே எலுமிச்சங்கனி ஏற்றி, அதாவது எலுமிச்சை தீபம் போட்டு வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெய்வ சன்னதியில் மட்டும்தான் ஏற்றணும். அதுவே அகல் விளக்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு வச்சுக்கலாம். அதுவே எலுமிச்சம்பழத்தை இரண்டாக கட் பண்ணி அதில் வந்து குங்குமம் பூசி வாசல் படியில் நிலவாசலில் வைக்கிறோம் இல்லையா, அது வீட்டில் வைக்கலாம். ஆனால் எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதாவது தெய்வ சன்னதிகள் மட்டும்தான். ஆறு கால பூஜைகள் பூசிக்கப்படுகிற அற்புதமான மந்திரங்கள் ஓதப்படுகிற அந்த தெய்வ சன்னிதானங்களில் மட்டும்தான் இந்த மாதிரி எலுமிச்சை தீபம் ஏற்றணுங்கிற விஷயத்தை நமக்கு ஆகம விதியாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் இது நாள் வரையில் நீங்கள் மாறி இருந்தால் கூட இனிமேல் கண்டிப்பாக இந்த எலுமிச்சம்பழ தீபம் அப்படிங்கிறது தெய்வ சன்னதியில் மட்டும் ஏற்றக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது நல்லது. அந்த மாதிரி எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றலாம். ஏற்ற முடியாதவங்க மாதம் ஒரு முறை வந்து எலுமிச்சை மாலை எலுமிச்சங்கனியில் வந்து மாலை வாங்கி போடலாம் துர்க்கை அம்மனுக்கு, அல்லது மாதம் ஒரு முறை போடலாம். மாதம் ஒரு முறை அப்படிங்கிறது அமாவாசை திதி வரக்கூடிய, அதாவது ஒரு சில திதிகள் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதிகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய தகுதியோடு இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. அந்த மாதிரி திதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி அப்படிங்கிறது அற்புதமாக வந்துட்டு இருக்குது. அந்த அமாவாசை அல்லது பௌர்ணமி திதிகளில் வந்து எலுமிச்சை மாலையிட்டு வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக வந்துட்டு இருக்குது. எலுமிச்சை மாலை போட்டு வழிபாடு வச்சுக்கிறவங்க எதிரிகளை உதிரியாக்கி மிகப்பெரிய ஏற்றங்களை காண முடியும் அப்படிங்கிறது வாழ்வியல் ரீதியான உண்மையாகவும் வந்துட்டு இருக்குது. நட்சத்திரப்படி இந்த வழிபாடு அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய ராசிப்படி எந்த வழிபாடு வச்சுக்கலாம், அந்த வழிபாடுகளுடைய சூட்சுமம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து சுருக்கமாக தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவின்னு டைப் பண்ணி போனீங்கன்னா இன்னும் அரிய பெரிய விஷயங்களை ஆழமாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.